அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நடக்காததையும் நடத்தி தரக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு திக்ரினுடைய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரு நம்ம எல்லோருமே ஓதி பலனடைந்த திக்ரு தான். ஆனால் நம்ம தஹஜ்ஜத்துடைய வேலையில் நம்ம ஓதணும் அப்படின்னா இன்னும் எந்த அளவு பவர்ஃபுல்லாக நமக்கு பலனளிக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இதற்கு பிறகு நீங்கள் எந்த தேவைனாலும் நீங்கள் இந்த திக்ரை தான் நீங்கள் ஓதுவீங்க. அதாவது கொஞ்சம் ஏழ்மையான ஒரு தாய் இருக்காங்க. திருமண வயதில் ஒரு ஆண் பிள்ளையும் திருமண வயதில் ஒரு பெண் பிள்ளையும் இருக்காங்க. அந்த ஆண் பிள்ளைக்கு வேலையில்லா கஷ்டம் இருக்குது. எங்கே போய் தேடினாலுமே வேலை கிடைக்கவே மாட்டேங்குது. இன்னும் அந்த பெண் பிள்ளைக்கு நிறைய பேர் வந்து பெண் பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் ஏதாவது ஒரு தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குது, அது சரியாகவே வர மாட்டேங்குது. அப்போதான் ஒரு குடும்பம் வந்து அந்த பெண்ணை வந்து பார்க்குறாங்க. அவங்களுக்கு பெண் பிடிச்சிருச்சு. இன்னும் அந்த ஒரு பெண்ணும் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுமே ரொம்ப ஈமான்தாரியாக இருக்கிறதும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆனால் அவங்கக்கிட்ட வசதி இல்லை அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால அவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் இதற்கு இடையில அந்த பெண்ணுக்கும் அந்த குடும்பத்தில் போய் வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துருச்சு. ஏன்னா அவங்களும் ஒரு நல்ல ஈமான்தாரியான ஒரு குடும்பமாக இருக்காங்க. மாப்பிள்ளையும் நல்ல ஒரு வேலையில் இருக்காங்க. அவங்க குடும்பத்தில் நல்ல கொஞ்சம் செல்வாக்கோட இருக்காங்க. அதனால இந்த பெண்ணுக்கு ஆசை வந்துருச்சு. ஆனால் ஏதோ சில காரணத்தினால அவங்க விலகி போயிட்டாங்க, எந்த பதிலுமே சொல்லலை. அப்போதான் இந்த தாய் ரொம்ப கஷ்டப்பட்டு கவலையோட இந்த திக்கரை தஹஜ்ஜத்தில் ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறாங்க. அல்லாஹ்வே, என்னோட பெண் பிள்ளையோட வாழ்க்கையும் எனக்கு சரி பண்ணி கொடு, என்னோட ஆண் பிள்ளைக்கும் ஒரு நல்ல வேலையை கொடு அப்படின்னு. இந்த திக்கரை தஹஜ்ஜத்தில் கண்களை மூடி இந்த இரண்டு தேவையும் மனசில் வச்சுக்கிட்டு அந்த தாய் ஓதுறாங்க. அதோடு அந்த பெண் பிள்ளையும் சேர்த்து ஓதுறாங்க. ஏன்னா அந்த பெண் பிள்ளைக்கு தனக்கு பிடிச்ச ஒரு மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படிங்கிறனால அந்த பெண்ணும் ஓதுறா. ரெண்டு பேருமே ஓதுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இரண்டே நாட்களுக்குள்ள அவங்களோட வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா அப்படியே புரட்டி போடுறான். ஏன்னா அந்த சம்பாதிக்கக்கூடிய அந்த ஆண் மகனுக்கு நல்ல கை நிறைய சம்பாத்தியத்தோட ஒரு நல்ல வேலை கிடச்சிருது. அல்ஹம்துலில்லாஹ், எந்த விதமான செலவுமே இல்லாமல் அல்லாஹ் அந்த வேலையை அவங்களுக்கு கொடுத்துட்றான். அதுலேயே அந்த தாய் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்தது இந்த பெண் பிள்ளையோட வாழ்க்கையை நினச்சி இந்த தாய் திரும்பவும் ஒரு நாள் ஓதுறாங்க.
ஏன்னா திருமண வயதில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வீட்டில் வச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு தாயினுடைய உள்ளம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அதை அனுபவித்த தாய்மார்கள் மட்டுமே அறிய முடியும். ஏன்னா நம்ம கைக்குள்ளேயே ஒரு பெண்ணை வச்சு வளர்த்துறோம், அவங்க நல்லபடியாக போய் வாழணும், மனசுக்கு பிடிச்ச ஒரு கணவனோடு சேர்ந்து நிம்மதியாக இருக்கணும், செல்வாக்கோடு வாழணும், இன்னும் ஈமான்தாரியான ஒரு குடும்பமாக இருக்கணும், இப்படி நிறைய எதிர்பார்ப்புகள் அந்த தாய்க்கு இருக்கும். அதனால் அந்த தாய் இந்த ஒரு திக்கரை திரும்பவும் ஓதுறாங்க. அந்த பெண்ணும் இந்த திக்கரை திரும்பவும் ஓதுறாங்க. ஏன்னா மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை வந்தது, ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சிருந்தது, ஆனால் அது நம்ம கைக்கு கிடைக்கல அப்படின்னு அந்த பெண்ணும் திரும்பவும் ஓதுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அன்றைக்கு இரவுக்குள்ளேயே அந்த பெண்ணை பார்த்துட்டு போன குடும்பத்திலேருந்து இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்குது. உங்களோட பெண்ணை நாங்கள் திருமணம் முடிச்சுக்க எங்களுக்கு சம்மதம் அப்படின்னு. ஏன்னா இவங்கக்கிட்ட வசதிகள் இல்லை, பையனுக்கும் வேலை இல்லை, சம்பாதிக்கக்கூடிய ஒரே ஒரு பையன்தான், அவங்களுக்கும் வேலை இல்லை. அப்படிங்கும்போது அவங்க யோசிச்சிருக்காங்க, விலகி போயிட்டாங்க. ஆனால் வேலை கிடச்சிருச்சு, இன்னும் ஏதோ ஒரு காரணத்தை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி அவங்களோட உள்ளத்தை மாற்றி இந்த பெண்ணையே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் உருவாக்கிட்டான். அல்ஹம்துலில்லாஹ், இப்போது அந்த பெண்ணும் மகிழ்ச்சியாக அந்த குடும்பத்தில் போய் வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த ஆணும் கை நிறைய சம்பாதிச்சு அந்த தாயையும் அந்த தங்கையும் நல்ல முறையில் பார்த்துட்ருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு சம்பவத்தை எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க. இந்த திக்ரை ஓதி எனக்கு இவ்வளவு பலனை அல்லாஹ் இரண்டே நாட்களில் இரண்டு பெரிய தேவைகளை எனக்கு கபூலாக்கி கொடுத்தான். நீங்கள் உங்கள் வீடியோவில் இதை சொல்லுங்க, இதை எல்லோருமே ஓதட்டும், எல்லோரோட வாழ்க்கையிலுமே அல்லாஹ் ரஹ்மத் செய்வான், அவங்களோட துவாவை கபூலாக்குவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் நான் இந்த ஒரு பதிவு நான் உங்களுக்காக நான் கொடுத்துருக்கேன். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எந்த தேவைனாலும் கவலையே பட தேவையே கிடையாது. எவ்வளோ பெரிய விஷயம்னாலும் அல்லாஹ் நினைத்தால் வேணான்னு சொல்லிட்டு போனவங்களையும் திரும்ப கொண்டு வருவான். அல்லாஹ் நினச்சா எதை வேணாலும் மாற்றலாம், வாழ்க்கையவே தலைகீழாக புரட்டி போடுவான் அந்த ரப்பு. எனவே நம்ம கேட்க தயாராக இருந்தால் மட்டும் போதும், நமது ரப்பு கிட்ட இருந்து நம்ம எதை வேணாலும் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் நம்ம கேட்கக்கூடிய முறை சரியா அப்படிங்கிறத தான் நம்ம கவனிக்கணும். அல்லாஹ் தாலாவே சொல்கிறான், தஹஜ்ஜத்தில் கேளுங்க நான் தர்றேன் அப்படின்னு. ஆனால் நம்மள எத்தனை பேர் தஹஜ்ஜத்தை எழுந்திரிச்சு தொழுது அதில் துவா கேட்குறோம்? அல்லாஹ் சொன்னதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், அல்லாஹ் ரொம்ப கருணையாளனாய் இருக்கிறான். இப்போது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, ஒரு அதிகாரி இருக்காங்க, அவங்களால தான் நம்மளோட பிரச்சனையை தீர்க்க முடியும் அப்படின்னா அந்த அதிகாரி கிட்ட போய் நம்ம கெஞ்சுவோம். அப்போ அவங்க ஒரு நேரத்தை கொடுப்பாங்க, இந்த நேரத்தில் வாங்க நம்ம இதை பற்றி பேசுவோம், உங்களோட பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு. அவங்க ஒரு பெரிய அதிகாரியாக இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே நிறைய ஆட்கள் வேலை பார்க்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. அப்போது அவங்க சொன்ன நேரத்துக்கு நம்ம எவ்வளவு பயந்து எப்படி அந்த சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே நம்ம போவோமோ அதே போல தான் நமது ரப்பு சொன்ன அந்த நேரத்தில் நம்ம போய் கேட்டோம் அப்படின்னா நமது காரியம் நமக்கு நடந்து முடிஞ்சிரும். இன்னும் அதிகாரிக்கிட்ட நம்ம கெஞ்சி தான் கேட்க முடியும். நம்ம அன்பு காட்டினா அவங்கக்கிட்ட அதெல்லாம் எடுபடாது. ஆனால் நம்ம ரப்பை மயக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. அதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நமது ரப்பு அப்படியே உருகிடுவான். ஏன்னா நம்மோட ரப்பு கருணையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கருணையாளனாக இருக்கிறான். இன்னும் உதவி செய்யக்கூடியதில் அவன் தான் சிறந்தவன். அவனை போல யாருமே வர முடியாது. அதனால அதிகாரிக்கிட்ட நம்ம கெஞ்சி தான் கேட்க முடியும். ஆனால் நம்ம ரப்புக்கிட்ட அன்பா அவனை புகழ்ந்து பேசி என்னோட பாவத்தையெல்லாம் மன்னிச்சிரு அப்படின்னு இஸ்திக்ஃபாரை சொல்லி அன்பா ரப்புக்கிட்ட கெஞ்சி பாருங்க. அல்லாஹாலா அப்படியே ஒரே நாளில் உங்களோட ஒட்டுமொத்த துஆவையும் கபூலாக்குவான். உங்களோட விதியையும் மாற்றி அமைச்சிருவான். ஏன்னா விதியை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குது? நமது துஆவுக்கு இருக்குது. நம்ம அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் சொன்ன நேரத்தில் நம்ம கேட்க தயாராக இருந்தால் மட்டும் போதும், நமது விதியையும் அந்த ரப்பு நமக்கு நமக்கு பிடிச்ச முறையில் மாற்றி தருவான். இப்போது அந்த தாயும் அந்த மகளும் ஓதிய அந்த திக்ரு என்ன, இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு திக்ரு. எனக்கு என்ன தேவைனாலுமே நான் இந்த திக்ரை தான் ஓதுவேன். ஆனால் நம்மள பலருமே இந்த திக்ரை ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் இந்த திக்ரு நமது வாழ்வை புரட்டி போடக்கூடிய ஒரு திக்ரு. அந்த திக்ரு தான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. எந்த உதவியுமே இல்லை அல்லாஹ்வை தவிர அப்படின்னு உங்களோட மனசில் எப்போ தோணுதோ இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்த நொடி அல்லாஹ்வினுடைய உதவி உங்களை தேடி வரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை தஹஜ்ஜத்தில் உங்களோட கண்களை மூடி உங்களோட மனதில் எந்த தேவையை நினைக்கிறீங்களோ அந்த தேவையை அந்த ரப்பு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்காக அதை நிறைவேற்றி தருவான். இதை அந்த தாயும் மகளும் எத்தனை முறை ஓதுனாங்க அப்படின்னா ஆயிரம் முறை ஓதியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதை ஓதணும் அப்படின்னா இதை ஓதக்கூடிய நன்மையும் நமக்கு கிடைச்சிரும். ஏன்னா இந்த திக்ரை ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு தொண்ணூற்றி ஒன்பது பிரச்சனையிலிருந்து அல்லாஹ் நம்மளை வெளிக்கொண்டு வர்றான். அதில் மிக கடைசியானது என்ன அப்படின்னா நம்மளோட கவலை நீங்கிருது. இன்னும் ஏராளமான சிறப்புகளும் பலன்களையும் அள்ளி கொடுக்கக்கூடியதாக இருக்குது இந்த திக்ரு. ஆனால் நம்மள எத்தனை பேர் இந்த திக்ரை கையில் எடுக்கிறோம்? என்ன அவசர தேவைனாலும் இந்த திக்ரை நீங்கள் கையில் எடுத்து பாருங்களேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய உதவி அடுத்த நொடி வரும். ஏன்னா இந்த திக்ரை ஓதி நானும் பல முறை பலன் அடைஞ்சிருக்கேன். எனக்கு என்ன அவசர தேவைனாலும் எனக்கு எதை ஓதுறது அப்படிங்கிற குழப்பமே இருக்காது. நான் இந்த திக்கரை தான் நான் ஓதுவேன், அல்லாஹ்வினுடைய உதவி தேடி வரும். ஏன்னா இது ஓதுறதுக்கு நம்ம ஒழு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. நம்ம எந்த நிலையில் எந்த இடத்துல இருந்தாலுமே ஓதலாம். அதனால் நான் இந்த திக்கரை தான் நான் ஓதுவேன். இன்னும் என்கிட்ட நிறைய தேவைகள் இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது, இதுலேருந்து வெளிவர்றதுக்கு ஏதாவது ஒரு வஜீஃபா சொல்லுங்கன்னு கேட்கக்கூடிய முக்கால்வாசி பேருக்கு நான் இந்த திக்கரை தான் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இதை நிறைய பேர் சாதாரணமாக நினச்சி விட்டுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதற்கு பின்னாடி ஏராளமான மகத்துவங்கள் இருக்குது. இது சொர்க்கத்தின் ஒரு பொக்கிசம். இந்த திக்கரை நீங்கள் ஓதுங்க, இதனுடைய நன்மை இரு உலகிலுமே உங்ககிட்ட வந்து சேரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்துவமான ஒரு திக்கரை தஹஜ்ஜத்துடைய வேளையில கண்களை மூடி ஆயிரம் முறை ஓதுங்க. உங்களோட தேவைகளை மனதில் நினச்சிக்கிட்டே ஓதுங்க. அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் தஆலா விடிந்த உடனேயே அன்றைக்கு இரவுக்குள்ளேயே கபூலாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.